அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பலவிதமான சிறப்பான சேர்க்கைகள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அம்சமாக அமைஞ்சிருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை வந்து பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. அப்போது நம்ம சாதாரண நாட்களில் ஒரு சில வழிபாடுகள் மற்றும் பரிகாரங்கள் செஞ்சு நமக்கு அது வந்து ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா கூட இந்த நாளில் செய்யும்போது அது ஜஸ்ட் லைக் தட்டுன்னு நம்மளுக்கு நல்ல ரிசல்ட்டு சீக்கிரமாக வந்து கிடச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய நம்மளுடைய சேனலில் வந்து வீடியோக்கள் ரெண்டு நாளாக போட்டுட்ருக்குறேங்க. அதுலேயும் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பை ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்து வைப்பதன் மூலமாக கோடி கடனும் தீரும், நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகும் என்பது குறித்து சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்று இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளர பதினோரு முறை மட்டுமே எழுத வேண்டிய ஒரு பவர்ஃபுல்லான சுவிட்ச் வேர்டு குறித்தும் வந்து சொல்லியிருந்தேன். ரொம்ப ரொம்ப அற்புதமான பரிகாரம் அது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கல்லுப்பை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு தண்ணீரில் போடுங்க என்பது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களில் இருக்கக்கூடிய பரிகாரங்கள் எல்லாமே செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில் அதில் ஏதாவது ஒன்றையாவது நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அடுத்ததாக இன்னொரு சகோதரி வந்து என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. எனக்கு அதுக்கான பதிலை வந்துட்டு நான் இந்த வீடியோலேயே வந்துட்டு சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் வந்து காலையில் ஒரு வீடியோ வந்து போடுறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துலேயே இன்னொரு குறிப்பிட்ட சேனலில் அதுக்கு ரிலவெண்ட்டாக ஒருத்தங்க வந்துட்டு போட்டுட்ருக்காங்க, அவங்க வந்து உங்களுடைய சிஸ்டரா ஃப்ரெண்டா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து சிஸ்டர் ஃப்ரெண்டெல்லாம் இருக்காங்க, ஆனால் யூடியூப்பில் வந்துட்டு யாருமே கிடையாது. அவங்க வந்து அப்படி போடுறாங்க அப்படிங்கும்போது அவங்க வந்து இன்ஸ்பைரேஷனாக என்னை எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி கூட போடலாம். சரி, நாலு பேர்த்துக்கு இப்போ நம்மளுடைய சேனல் வீடியோ மாதிரியே போடுறதுனால பணம் வருது அப்படிங்கும்போது அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அது நமக்கு வந்து புண்ணியத்தை தான் கொடுக்கும். அதனால தான் நானும் அதை ஒன்றும் பெருசாக கண்டுக்கிறது கிடையாது. ஆனால் அந்த சகோதரி சொன்னதுக்கப்புறம் பார்த்தா அதே மாதிரி தான் வந்து இருந்தது. இருந்தாலும் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து விட்டுட்டேன். நீங்கள் வந்து நம்மளுடைய சேனல் லோகோவை, சேனல் நேமு இதெல்லாம் வந்துட்டு கரெக்டாக பார்த்து வச்சுட்டு அதில் வர்றது தான் என்னுடைய இது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய சேனல் லோகோ பார்த்தீங்கன்னா விநாயகர் போட்டிருக்கோம், Swastik Anmegam சொல்லி எழுதியிருக்கோம். இதுதான் நம்மளுடைய சேனல். இதில் வர வீடியோக்கள் தான் நம்மளுடையது. ஏற்கனவே இது மாதிரி நிறைய சகோதரிகள் வந்து அவங்களுடைய சேனலில் நம்மளுடைய கண்டென்ட் எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு பர்சனலாகவே வந்து நான் கமெண்ட்லேயும் வந்து சொல்லியிருந்தேன், இது போல் வந்து அடுத்தவங்களுடைய உழைப்பை வந்து நீங்கள் இது பண்ணக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருந்தேன். இன்னும் சொல்லப்போனால் தம்ப்நெயில் கூட வந்து அப்படியே சேமாக வந்து போட்டிருந்தாங்க, அந்த மாதிரியெல்லாம் போட்டிருந்தாங்க. அதன் பிறகு நான் மறுபடியும் அவங்களதெல்லாம் எதுவும் செக் பண்ணல. சரி, இருந்தாலும் என்ன பண்ணுறது, அது சொல்லி சொல்லி நம்மளால் புரிய வைக்க முடியாது. சரி, நம்மளுடைய வேலையை நாம் பார்ப்போம், மற்றதெல்லாம் வந்துட்டு இறைவன் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போல்லாம் எதையுமே வந்துட்டு கண்டுக்கிறதே கிடையாது.
சரி, இப்போது இந்த பதிவுக்கான பரிகாரத்தை வந்து பார்க்கலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய கோடான கோடி கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதை செய்வதன் மூலமாக நிச்சயமாக நம்மளுடைய கடன் சுமை அப்படிங்கிறது குறைந்தே தீரும் அப்படின்னே சொல்லலாம். இதை இந்த நாள்னு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வாரம் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை நாள்லையும் நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நிச்சயமாக எவ்வளவு கடன் வாங்கியிருந்தாலும் அது அத்தனையுமே வந்துட்டு தீர்வதற்குண்டான பணவரவு வந்து உங்களுக்கு ஏற்படும். மேலும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு வராது அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம்னு கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனையில் சிக்கி தவிக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். சரி, என்ன பரிகாரம் எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை செவ்வாய்க்கிழமை நாளில் செவ்வாய் ஓரை நேரத்தில் செய்கிறது சிறப்பு. செவ்வாய் ஓரை அப்படிங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் வரும். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு நேரம் வந்து முடிஞ்சிடுச்சு. ஆனால் இன்னும் ஒரு நேரம் வந்து மிச்சம் இருக்குது, இரவு எட்டு டு ஒன்பது அப்படிங்கிறது. இந்த நேரத்தில் நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுருங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்க பேரை ஒரு பேப்பரில் வந்து எழுதிக்கோங்க. பேரை எழுதி அந்த அமௌண்ட்டையும் வந்து எழுதிக்கோங்க. எழுதிட்டு தனியாக ஒரு பர்ஸ்லேயோ அல்லது ஒரு கவர்லேயோ ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ பணத்தோடு சேர்த்து அதை வந்து அவங்க பேருக்குன்ட்டு நீங்கள் எடுத்து வச்சுருங்க. எக்காரணத்துக்கொண்டும் அந்த பணத்தை வந்து வேறு எதுக்கும் செலவு பண்ணாதீங்க. இந்த மாதிரி வந்து எடுத்து வச்சுருங்க. இது முதல் முறை. இதை நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுடைய கடன் சுமை வந்து குறைய ஆரம்பிச்சிடும். நீங்கள் எப்போ வந்து அவங்களுக்கு கடனை திருப்பி கொடுக்கறதுக்காக போகிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் கொடுக்க வேண்டிய தொகையிலேருந்து கொஞ்சம் எடுத்துகிட்டு இப்போ நீங்கள் எடுத்து வச்சிங்க பாருங்கள், இந்த தொகையை நீங்கள் சேர்த்து கொடுத்துடலாம். இது போல் செவ்வாய் ஓரை நேரத்தில் பணத்தை எடுத்து வைக்கிறது சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்ததாக ஒன்பதே ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் துவரம்பருப்பு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது செவ்வாய் பகவானுக்கு உகந்த ஒரு தானியமாக கருதப்படுது. மகாலட்சுமி தாயாருக்குரிய ஒரு பொருளாகவும் கருதப்படுது. ஏன் ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்பது அப்படிங்கிற எண் செவ்வாய் பகவானுக்கு உரியது. அதனால தான் இந்த எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கிறோம். இப்போ எடுத்துட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய நெஞ்சுக்கு நேராக உங்களுடைய கைகளை கொண்டு போயிட்டு எனக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் சுமை தீரணும், கடன் சுமை தீரணும், கடன் சுமை தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் மனதார வேண்டிக்கிட்டு இடது கையில் வச்சுக்கிட்டு உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஒன்பது முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஒன்பது முறை, அதாவது கிளாக் வைஸில் நைன் டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் நைன் டைம்ஸ் சுற்றுங்க. இப்படி சுற்றும்போது நீங்கள் வந்து கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி, ஈஸ்ட் ஃபேஸிங் பார்த்த மாதிரி வந்து நின்றுக்கோங்க. நின்றுட்டு இதை நீங்கள் அப்போவே எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வெளியில் ஏதாவது மரம் செடி கொடி இருந்துச்சுன்னா அங்கே வந்துட்டு போட்டுருங்க. இல்லைன்னா மேலே மொட்டை மாடி இருந்துச்சு அப்படிங்கும்போது மொட்டை மாடிக்கு கொண்டு போயிட்டு அங்கே எங்கேயாச்சும் போட்டுருங்க. அங்கே வரக்கூடிய பறவைகள் வந்து அதை உணவாக வந்து சாப்பிட்டுக்கும். மொத்தத்தில் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு செவ்வாய் பகவானுக்கு உகந்த இந்த துவரம் பருப்பை நம்ம இது போல் செவ்வாய் ஓரை நேரத்தில் தானமாக கொடுக்கறது, நம்மளுடைய தலையை சுற்றி தூக்கி போடுறது, இதெல்லாமே வந்துட்டு நமக்கு அற்புதமான பணவரவு வந்து கொடுக்கும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் மற்றும் திருஷ்டிகளை வந்துட்டு நீக்கும். இன்றைக்கே வந்துட்டு இதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை சூழ்நிலை காரணமாக இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமையிலேருந்து கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு தொடங்கலாம். அற்புதமான மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.